ஆனால் அறமற்ற அரசியல் செய்யும் சீமானோட சீமான் தம்பிங்க வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போலித்தனமான அரசியல் செய்கிறாரு சீமானு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
யார் சொல்லியிருக்காருன்னு?
நாஞ்சில் சம்பத்துன்னு.
அண்ணா, குறிப்பாக நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், உங்ககிட்ட வந்து நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஒருத்தரை, ஒரு பெரிய மனுஷனை வந்து நம்ம சொல்லும்போது வெறுமனே ஒரு பேரோட சொல்லக்கூடாது. அது வந்து பண்பாடு, அரசியல்லையும் அதுதான் ஒரு மதிப்பு மிகு அதெல்லாம் போட்டு சொல்லணும். நல்லா மிக சிறந்த தொழிலதிபர், வாடகை வியாபாரி நாஞ்சில் சம்பத் அப்படின்னு விளக்கமாக விலாவாரியாக சொல்லணுண்ணே. இந்த மாதிரி வெறுமனே நாஞ்சில் சம்பத்துன்னு சொன்னால் அவருக்கான மரியாதை எங்கே போகிறது? சரிங்களா? இப்போ அறம்னா என்ன அப்படின்னு நாஞ்சில் சம்பத்துக்கு தெரியுமா? அல்லது சீமான் செய்த ஒரே ஒரு அறமற்ற செயலை நாஞ்சில் சம்பத்தால் விளக்க முடியுமா மேடையில்? அவர் சொந்த ஒரு நாஞ்சில்ல கொல்ல போகிற வளத்தை தட்டி கேட்கறது அறமற்ற செயலா? ஒவ்வொரு கனிம வளங்களுக்காகவும் பொங்குறது அறமற்ற செயலா? சீமான் வந்து அறத்தை கற்பித்ததாலேயே, இந்த மாதிரி பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு அறம்னா என்னன்னு சொன்னதாலேயே ஒழுக்க சீலமான இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்காரு சீமான். அதை நாஞ்சில் சம்பத்தால் 200 ரூபாயும் கோட்டரும் பிரியாணியும் இல்லாமல் கூட்ட முடியுமா? 4 கட்சியை நக்கி பிழைக்கிற வாடகை வியாபாரி நாஞ்சில் சம்பத்துக்கு அறம்னா என்னன்னு அண்ணன் சீமான் இல்லை தம்பிங்க நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் சூப்பராக. நன்றி.
ஆனால் நாஞ்சில் சம்பத் அவர்கள் அறமற்று அரசியல் செய்யும் சீமானிடம் சீமான் தம்பிகள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. போலி அரசியல் செய்கிறாரு அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு, சீமானை சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
நாஞ்சில் சம்பத் வந்து எனக்கு தெரிஞ்சு சினிமாவுக்கு தான் போனார். துப்புனா தொச்சிப்பார் அவர். அவரை மாதிரி நாங்கள் தொச்சிக்கிற ஆள்லாம் இல்லை, பட்டார்னு ஒன்று வச்சிருவோம். அவர் திமுகவில் எச்ச வேலை பார்த்தாரு, அதிமுகவில் எச்ச வேலை பார்த்தாரு. வயசில் பெரியவர், அதனால் கடந்து போகணும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது என்ன சொன்னால் அறமற்ற பிழைப்பு நடத்துறாரா சீமானு? அவர் எங்கள் அண்ணன் காலோட கட்டவரலோட மயிர் அளவு கூட வரமாட்டாங்க அவங்கெல்லாம், சரிங்களா? நீர், நிலம், மனுஷனுக்கு, மலைக்கு, தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா கனிம வளங்களையும் காப்பாற்றணும்னு நினைக்கிற, உயிர்களை காப்பாற்றணும்னு நினைக்கிற ஒரே ஆள் சீமான் தான். இந்த மழைக்கு இறங்கி எவ்வளோ நிவாரணம் கொடுத்து அதில் உங்களை மாதிரிலாம் அதிமுக திமுக மாதிரி அந்த புகைப்படத்தை ஒட்டி அப்படிலாம் கொடுக்காம எல்லா மக்களுக்கும் எல்லாம் போய் சேரணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ராத்திரி பகலுன்னு உழைச்ச மனுஷனை போயிட்டு அறமற்ற மனுஷன்னு சொல்கிறீங்க நீங்களாம். உங்களுக்கு முதல்ல தகுதி இருக்கா? உங்களுக்கு வந்து இப்போ உங்கள் பசங்களாம் எங்கே இருக்கிறாங்க? ஃபாரினில் செட்டில் பண்ணிட்டீங்க. இவங்ககிட்ட ஒரு பல லட்சம் வாங்கியிருப்பீங்க, பல கோடி, இவங்ககிட்ட ஒரு பல கோடி வாங்கியிருப்பீங்க. உண்மையாலுமே சொல்லப்போனால் வாயை வாடகைக்கு விட்டு ஒரு கேவலமான பிறவி நீங்களாம். நீங்களும் சரி, உங்களை மாதிரி ஆளுங்களும் சரி, இந்த கரவெட்டி சட்டை கட்டின்னுக்கிறீங்க பார்த்தீங்களா? உங்களெல்லாம் வந்து எதை கொண்டு அடித்தாலும் திருந்த மாட்டீங்க. தமிழ்நாட்டு மக்கள் திருந்துவாங்க, திருந்த போகிறாங்க, இதை தான் சொல்ல முடியும். ரெண்டாவது, என்ன சொல்கிறது, என் கண்ணெல்லாம் மாட்டிடாதீங்க. சோசியல் மீடியா தொட்டால் நீங்கள் இன்னும் அந்த கிழவு மாதிரியே பேசினுக்கிறீங்க, சரிங்களா? தகுதி இல்லை. முதல்ல உங்கள் தகுதியை வளர்த்துங்க. நாடாளுமன்ற தேர்தல் வருது, அண்ணன் சீமான் பக்கத்தில் எல்லாரும் ஒன்றா நிற்கிறோம். இதுக்கப்புறம் அரசியலை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. திராவிடம் ஒழிய தான் போகுது. நாடாளுமன்ற தேர்தல் அதில் பார்க்க தான் போகிறோம்.
சீமான் தம்பிகளை எச்சரிக்கையாக இருந்தால் நாங்கள் வந்து காசுக்கோசம் கட்சிக்கு பின்தொடரவில்லை. நாங்கள் அண்ணன் எந்த பாதி கூட்டம் போகிறாரோ நாங்கள் எல்லாம் அவர் பின்னாடியே நாங்கள் போகிறோம். நாஞ்சில் சம்பத் வந்து எந்த பக்கம் காசு தராங்களோ அந்த பக்கம் ஜால்ரா போகிறதுக்கு தான் அவர். இவர் வந்து போலியாக வந்து அரசியல் நடத்தலை. அண்ணன் தமிழ் உணர்வோட தமிழனுக்கோசம் பாடுபடுறாரு. நாஞ்சில் சம்பத்து அரசியல் அவர் என்ன தகுதியாக பண்ணுறாரு? அவர் ஒழுங்காக பண்ணிட்டு அடுத்தவங்களுக்கு வந்து சொல்லணும். அவர் நாஞ்சில் சம்பத்து இதே மாதிரி பண்ணியிருந்தாருன்னா சீமான் தம்பிங்க சும்மா இருக்க மாட்டாங்க.
அண்ணா வணக்கண்ணே. அண்ணா, நாஞ்சில் சம்பத் அவர்கள் அறமற்று அரசியல் செய்கிறாரு, சீமானு போலித்தனமான அரசியல் செய்கிறாரு, சீமானுடைய தம்பிகள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்னண்ணா?
அவரே ஒரு அறமற்ற அரசியல்வாதி தான். அவரே எல்லார்கிட்டையும் காசு வாங்கி தான் அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காரு. அவர் இதில் சொல்கிறதுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது அவருக்கு. இதை வந்து நாங்கள் ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் அண்ணனை பற்றி எங்களுக்கு தெரியும். அவர் எந்த அளவுக்கு அறமான அரசியல் செய்கிறாருன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை பற்றி அவர் பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
இல்லைண்ணா, இப்போது நாஞ்சில் சம்பத் அண்ணா வந்து வயசில் பெரியவர், அவர் வந்து கொஞ்சம் திட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அண்ணனை வந்து அறமற்று செயல் வந்து செய்கிறாரு, அண்ணன் தம்பிங்கெல்லாம் வந்து பத்திரமா இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இவர் போன இதில் வந்து எந்த கட்சியில் இருந்தார், இந்த வாட்டி வந்து எந்த கட்சியில் இருக்கார்? இவரே வந்து நிலையற்ற தன்மையாக வந்து போன வாட்டி ஒரு கட்சியிலையோ இந்த வாட்டி ஒரு கட்சியிலையோ அவருக்கு எந்த இடத்துல காசு வருதோ அந்த இடத்துல வந்து அவர் வாயை வந்து வாடகை விட்டு பொழைச்சின்னு இருக்கார். அவர் வந்து அண்ணனை வந்து சொல்கிறது மிகப்பெரிய தவறு. அது வேற இல்லாத அவரால் வந்து நம்மளும் வந்து பாதுகாப்பாக தான் இருக்கும், நம்மளால் அண்ணனுக்கு வந்து மிகப்பெரிய பாதுகாப்பாக தான் இருக்கும், அரணாக தான் இருப்போம். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எது அறமற்றது நீங்கள் சொல்ல வரீங்க? இயற்கை வளங்களை ஒருத்தர் கொள்ளடிக்கிறான், மணலை வந்து கொள்ளடிக்கிறான், இது மலைகளை வந்து கொள்ளடிக்கிறான். இதை நீங்கள் வந்து அறமற்றதுன்னு சொல்லுவீங்களா? இல்லை அண்ணன் பேசுகிறத வந்து அதை தடுக்கணும்னு பேசுகிறத வந்து நீங்கள் அறமற்றதுன்னு சொல்லுவீங்களா? முதல்ல வந்து பேச்சை வந்து சரியாக வந்து பேசுங்க. எது வந்து அறமற்றதோ முதல்ல அறமற்றதை வந்து நீங்கள் வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்களே வந்து ஒவ்வொரு டைமும் வந்து ஒரு ஒரு மாதிரி தான் பேசின்னு இருக்கீங்க. போன வாட்டி வந்து அவங்களுக்கு சாதகமாக பேசுவீங்க, அவங்க என்ன சொன்னாலும் ஆமாம் ஜாமி போடுவீங்க, இவங்க என்ன சொன்னாலும் ஆமாம் ஜாமி போடுவீங்க. ஆனால் நீங்கள் பேசுறதுக்கு வந்து தகுதியே அற்றவர் தான் நீங்கள். நீங்கள் இன்னும் இப்போ நாளைக்கே வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா அதுக்கு எங்களுக்கும் சேர்த்து தான் பேசுவீங்க. அப்போ உங்கள் வாயே வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து காசு தராங்களோ அவங்களுக்கு வாடகை விட்டு பிழைக்கிற ஒரு வேலையை தான் பார்த்துன்னு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் பேசுறதுக்கு வந்து தகுதியே இல்லைண்ணா, நீங்கள் பேசாதீங்க.
அண்ணா, இதை பற்றி உங்கள் கருத்து என்னண்ணா?
ஆனா நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்கள் வந்து அண்ணனை வந்து தரைக்குறைவா வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காருன்னு நீங்க கேள்வி கேட்குறீங்க. அதுக்கு எங்களுடைய கருத்து கேட்குறீங்க. எங்கள் அண்ணன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது அறம் மட்டுமே. அவருடைய வயசுக்கு அவருடைய அறியாமையில பேசிட்டாதான் நாங்க இதை நினைக்கிறோமே தவிர, எங்க அண்ணன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்க ஒரே வேலை என்னன்னா, மக்கள் இடத்துல போங்க, மக்கள் இடத்துல தமிழ் தேசியத்தை சேருங்க, உண்மையா நில்லுங்க, உளமாற மனசார நில்லுங்கன்னு மட்டும் தான் எங்க அண்ணன் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. நாங்க அதன்படி நகர்றோம். இவர் சொன்னதை நாங்க பொருட்டாவே நாங்க மதிக்க விரும்பல, சரிங்களா? அவர் சொன்ன அறமற்ற செயல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாம் தமிழர் கட்சியில தான் அறம் இருக்கு. இங்க இன்னைக்கு கூடியிருக்கோம்னா எங்களுடைய வேலைகளை விட்டுட்டு நாங்க இங்க சேர்ந்திருக்கோம் அப்படின்னா பணத்துக்காக கிடையாது, இனத்துக்காக. இது அறத்துக்காக வேலை செய்யற இடம். மக்கள் இடத்துல அறத்துக்காக நிக்கிறோம். ஒரு பிரச்சனைனா ஓடி போய் நிக்கிறோம்னா அதுக்கு காரணம் அறம் மட்டுமே. எங்க அண்ணன் எங்களுக்கு ஊட்டினது அறம் மட்டும்தான். நாஞ்சில் சம்பத் ஐயாவுக்கு சொல்றது என்னன்னா, அறம் தான் சீமான், சீமான் தான் அறம். நாம் தமிழர் பிள்ளைகள் அறத்தின் வழியிலே நிற்கிறோம். அதற்கு காரணம் எங்கள் அண்ணன் சீமான் மட்டுமே என்பதை இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்துகிறேன். நன்றி.
பொய்யா
ஐயாவை வந்து நாங்க மன்னிக்கிறோம். இந்த நேரத்துல அவர் தவறுதலா பேசிட்டாரு. நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்க அவரை மன்னிச்சிடறோம்.
சீமான் பொய்யான அரசியல் பண்றாருன்றாரு.
என்ன மாதிரியான பொய்ன்னு அவர் சொல்ல விரும்புறாருன்னு நினைக்கிறீங்க? பொய் அரசியல் என்பது எதுனா நீங்களே சொல்லுங்க. ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டு நான் இந்த சைதாப்பேட்டை தொகுதியில சேர்ந்த ஒரு பிரஜையா பேசுறேன். இங்க வந்து 2016 தேர்தலுக்கு அப்புறமாவும் இங்க எவ்வளோ வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கா? இந்த ரோட்ல நீங்க அப்படியே போங்க, இதுவும் சைதாப்பேட்டை ரோடு தான். இந்த ரோட்ல போங்க, எத்தனை சாலைகள் மோசமா இருக்குன்னு பாருங்க. இங்க கழிப்பறை ஒண்ணு கட்டி வச்சிருக்காங்க. யாராவது வந்தா போறதுக்குன்ட்டு கழிப்பறை ஒண்ணு போட்டிருக்காங்க. அந்த கழிப்பறையுடைய நிலைமையை பாருங்க. இதுதான் திமுக ஆட்சி, இதுதான் அவங்களுடைய அரசியல். இப்படிதான் இருக்கும். பொய் வாக்குறுதிகளை மட்டுமே கொடுத்து பொய்யா பிழப்பு நடத்துறது திமுகவும் திமுகவை சேர்ந்த மக்கள் மட்டும்தானே தவிர நாம் தமிழர் கட்சி கிடையாது. நாம் தமிழர் கட்சிகள் அறத்தோட தான் செயல்படுவோம், என்றைக்கும் செயல்படுவோம், அண்ணனோடு உறுதுணையாக நிற்போம்.
அறமற்ற அரசியல் செய்யறது இந்த திராவிட கட்சிகள் தான். அதனால அந்த அந்த வார்த்தையை சொல்றதுக்கு அவருக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அந்த அறமற்ற அரசியல் செய்யறதுனால தான் இன்னைக்கு எங்களுடைய தோழரான சேவியரை நாங்க இழந்திருக்கோம். இந்த அறம் இதுல எங்க இருக்கு? உங்க திராவிட கும்பலை சேர்ந்தவங்க தான் எங்களுடைய சகோதரரை உயிர் பலி எடுத்திருக்கு. அதுவும் அவங்க புனிதமா நினைக்கக்கூடிய அந்த சர்ச்சிலேயே நடந்திருக்காது. அப்ப அறத்தை இங்க மீறினது யாரு? அறம்னா என்ன, தமிழர் மரபுனா என்னங்கிறத இவங்க எங்களுக்கு கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சீமான் அண்ணனுக்கு இவங்க கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழர் மரபே அறத்தை போற்றுறது தான். சிறந்த அறம் எதுன்னு கேட்டாங்கன்னா எல்லாமே தமிழர்களுக்கு தெரியும். அது இவங்க போதிக்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. நன்றி.
நன்றி. ஆனால் அறமற்ற அரசியல் செய்யும் சீமானோட சீமான் தம்பிங்க வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போலித்தனமான அரசியல் செய்கிறாரு சீமானு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி கருத்து என்ன?
யார் சொல்லியிருக்காருன்னு?
நாஞ்சில் சம்பத்துன்னு.
அண்ணா, குறிப்பாக நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், உங்ககிட்ட வந்து நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஒருத்தரை, ஒரு பெரிய மனுஷனை வந்து நம்ம சொல்லும்போது வெறுமனே ஒரு பேரோட சொல்லக்கூடாது. அது வந்து பண்பாடு, அரசியல்லையும் அதுதான். ஒரு மதிப்பு மிகு அதெல்லாம் போட்டு சொல்லணும். நல்லா மிக சிறந்த தொழிலதிபர், வாடகை வாய் வியாபாரி நாஞ்சில் சம்பத் அப்படின்னு விளக்கமாக விலாவாரியாக சொல்லணுண்ணே. இந்த மாதிரி வெறுமனே நாஞ்சில் சம்பத்துன்னு சொன்னால் அவருக்கான மரியாதை எங்கே போகிறது? சரிங்களா? இப்போ அறம்னா என்ன அப்படின்னு நாஞ்சில் சம்பத்துக்கு தெரியுமா? அல்லது சீமான் செய்த ஒரே ஒரு அறமற்ற செயலை நாஞ்சில் சம்பத்தால் விளக்க முடியுமா மேடையில்? அவர் சொந்த ஊர் நாஞ்சில்ல கொல்ல போகிற வளத்தை தட்டி கேட்கறது அறமற்ற செயலா? ஒவ்வொரு கனிம வளங்களுக்காகவும் பொங்குறது அறமற்ற செயலா? சீமான் வந்து அறத்தை கற்பித்ததாலேயே இந்த மாதிரி பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு அறம்னா என்னன்னு சொன்னதாலேயே ஒழுக்க சீலமான இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்காரு சீமான். அதை நாஞ்சில் சம்பத்தால் 200 ரூபாயும் கோட்டரும் பிரியாணியும் இல்லாமல் கூட்ட முடியுமா? 4 கட்சியை நக்கி பிழைக்கிற வாடகை வியாபாரி நாஞ்சில் சம்பத்துக்கு அறம்னா என்னன்னு அண்ணன் சீமான் இல்லை தம்பிங்க நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் சூப்பராக. நன்றிண்ணே.